கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கவலைப்படுவதால் நிகழும் மாற்றம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? பிரியமானவர்களே, கவலை எதையும் சாதிப்பதில்லை. கவலைப்படுவதால் யாரும் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியாது. தமது ஆயுளுடன் ஒரு நாளை கூட்ட முடியாது. மாறாக கவலை நமது ஆயுளை அழிக்கும், நம்மை பலவீனமாக்கும். கவலை உயர்வின் வழியல்ல, அது அழிவின் வழி. கவலை விசுவாசமின்மையின் அடையாளம். தந்தையின் அரவணைப்பில் இருக்கும் குழந்தை எதை குறித்தும் கவலைப்படுவதில்லை. காரணம், தந்தை தன்னை பாதுகாப்பார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே. அதே போன்றுதான் இறைவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் நாமும் கவலைப்பட தேவையில்லை. இயேசுவின் பாதையில் தனக்கான கவலை என்பதே இல்லை. மாறாக மற்றவர்கள் மீதான கவலையே இருந்தது. அவர் பட்டினி கிடக்கவும் மலை முகடுகளில் உறங்கவும் அதிகாலையில் ஜெபிக்கவும் கவலைப்படவில்லை. காரணம், அவர் தந்தையின் கரத்தில் பாதுகாப்பாயிருந்தார். நாமும் இறைவனுக்கு ஏற்புடையதை முதலில் தேடும்போது பிற தேவைகளை இறைவன் பார்த்து கொள்வார். பணம், உணவு, உடை போன்ற உலக தேவைகளுக்காக ஓடும்போது முதன்மையானது பின்னுக்கு தள்ளப்படுகிறது. இயேசுவின் பாதத்தில் அமர்ந்த மரியாளைப் போல அல்லாமல் இயேசுவுக்காய் என்ன சமைப்பது என ஓடுகின்ற மார்த்தாளைப் போல ஓடும்போது கவலை நம்மை சூழ்ந்து கொள்கிறது. எனவே நாம் உலகத்தை நோக்கி ஓடினால் கவலை நம்மை தொற்றிக்கொள்ளும். ஆனால் நாம் இயேசுவை நோக்கி ஓடினால் நாம் கவலையை வென்றுவிடலாம். அன்பு இறைவா, நாங்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் ஒவ்வொரு நாளும் உம்மீதுள்ள விசுவாசத்தில் எங்கள் வாழ்க்கை படகை ஓட்ட எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.